நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்களின் எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய U A D T two point zero திட்டத்தை கைவிட வேண்டும் என கூறி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் நல சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் தமிழ்நாடு அரசின் வேளாண்மை துறையில் செயல்படுத்திடும் உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் U A D T two point zero உழவர்களை பாதிக்கக்கூடிய களப்பணியாளர்கள் இணைப்பினை கைவிட வலியுறுத்தி மாபெரும் தமிழக அரசுக்கு எதிராக கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உழவர் பெருமக்களின் அதிக வருமானத்தை சுட்டிக்காட்டி தரக்கூடிய தோட்டக்கலை வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய U A D T two point zero திட்டத்தை உடனே நிறுத்த வேண்டும். அதேபோல் தோட்டக்கலை பட்டம் மற்றும் பட்டியதாரர்களின் எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய U A D T two point zero திட்டத்தை கைவிட வேண்டும். வேளாண் விஞ்ஞானிகளை கொண்டு குழு அமைத்து பரிந்துரை அடிப்படையில் செயல்படுத்தாத இத்திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும் என்றும், தோட்டக்கலைத்துறை கள அலுவலர்களை அவசர காலத்தில் பணியிட பயிற்சி செய்விடுவதை உடனே நிறுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக தமிழக அரசுக்கு எதிராக கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.